அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 11வது ராசியை வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் இறுதி ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. எப்பவுமே சர, ஸ்திர மற்றும் உபய அப்படின்ற மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்கு. அதில் வந்து சிற ராசிகளில் இறுதி ராசி கும்பம் ராசி. மேலும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர். மேலும் இப்போ கும்பம் ராசி நண்பர்கள் கூட நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் எப்பவுமே நிரந்தரமாக உள்ளடங்குவீங்க. இப்போ கும்பம் ராசியோட அதிபதி நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக நீங்கள் போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறுவதற்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாதசனி காலத்தில் இருக்காருங்க. அதாவது இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்சம் வந்து பிரிஞ்சு போய் வாழக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. எப்பவுமே ஜென்ம சனி காலம் அப்படின்றது வந்து கொஞ்சம் வந்து பாதிப்புகள் லைட்டாக இருக்குங்க. ஆனாலும் அவங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தாங்க. இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரகங்களுடைய வேரியேஷன் வந்து பர்ஃபெக்டாக நல்ல இடத்துல இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 100% எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல கேது இருப்பது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
அதனால என்ன நடக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை வந்து முதலீடு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நல்லபடியாக லாபகரமாக நடந்துருச்சு அப்படின்னா ப்ராப்ளம் இல்லைங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற லாஸ், ஹெவி லாஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பங்கு சந்தை சைடு போகும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பண நஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு கொடுக்கல் வாங்கல் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய தொழிலில் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் செவ்வாய்க்கு உகந்த இடமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே உகந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னமா வந்து ஒரு நல்ல முதிரை பதிப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த புரோக்கரேஜ் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் வந்து புரோக்கரேஜ் பண்ணிட்டு இருப்பீங்க. அல்லது வீடு வாங்கி தருவதோ அல்லது வந்து ஒரு நிலத்தை வந்து வாடகைக்கு வாங்கி தருவதோ இந்த மாதிரி புரோக்கரேஜ் தொழிலில் இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமான கமிஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதே சமயம் இப்போ நீங்கள் ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க அப்படின்ற மற்றொரு காரணத்தினாலையும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ இந்த மார்கழி மாதத்தில் உங்ககிட்ட வந்து பண உதவி எதுனா கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைப்பதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. ஏன்னா எப்பவுமே ஜென்ம சனி காலம் அப்படின்னும் போது வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு பண்ணீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு டிலேவாக தான் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அதன் காரணமாக வந்து நீங்கள் பணத்தை கொடுப்பதற்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு கொடுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இப்போ முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் உங்களுடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணுங்க. தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்ளுங்க. எல்லா நாளும் வந்து காலையிலையும் மற்றும் மாலையிலையும் இரு வேளையிலும் வந்து ரெகுலராக விடாத வந்து நீங்கள் நடைப்பயிற்சியோ அல்லது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸோ பண்ணுங்கள். நீங்கள் டயட் மெயின்டைன் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு ஃபுட்டில் வந்து கண்ட்ரோலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலைசேஷன் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் வந்து எப்போ நம்ம எப்போ தான் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக குணமடைஞ்சிட்டு வீட்டுக்கு திரும்புவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான கலவையான கலந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு புதன் கிரகமும் வந்து நம்மளுடைய செவ்வாய் கூட கலவையாக சேர்ந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் இருக்கின்ற மார்க்கெட்டிங் துறையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல உயரத்துக்கு ரீச் ஆவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது சூரியன் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ 11வது வீட்டில் சூரியன் இருக்கின்ற மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது வந்து நீங்கள் ஊதிய உயர்வுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷனுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டும்தாங்க. இந்த இடத்துல குரு பகவான் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல புதிய ஜாப் கிடைச்சிட்டு அந்த ஜாப்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேலரி ஹைக்குடன் சேர்ந்து உங்களுக்கு டெசிக்னேஷன் சேஞ்சும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில தம்பதிகள் வந்து தற்சமயம் வந்து ஒரு சில மனக்கசப்புகளால் நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான கலவையான உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் டிவோர்ஸ் கேஸ்க்காக நீங்கள் கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க.
நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒரு தடவை வந்து ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது ரொம்பவே அற்புதமான ஒரு பார்வை. குரு பகவானுடைய 7ஆம் பார்வை அப்படின்னு கூடிய ஒரு நல்ல காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு நீண்ட காலமாக திருமண தடை இருந்துட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஒரு அலைன்ஸ் செட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால வந்து உங்களுக்கு வந்து தடையினால வந்து அந்த அலைன்ஸ் செட் ஆகாத இன்னொரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணம் வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக, அதாவது முக்கியமாக இந்த மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் பாதியில இருந்து அடுத்த ஜனவரி மாதம் பாதி வரைக்கும் வருங்க. ஸோ இந்த மார்கழி மாதம் முழுவதுமே உங்களுக்கு காலம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெண்மணியாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆண்மகனும், மேலும் நீங்கள் ஆண்மகனாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெண்மணியை வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து இதுக்கு முன்னாடி வந்து கருத்து மோதல்கள் எதனா இருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு லாபம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக முன்னேற்ற பாதை நோக்கி செல்லுங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து உங்களுக்கு என்னதான் இப்போ நீங்கள் ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் குருவுடைய பார்வை உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் விழுது. அதன் காரணமாக வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதோடு உங்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து நம்ம ஆல்ரெடி இந்த பதிவில் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதே சமயம் மருத்துவ செலவுகளும் கண்டிப்பாக கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரி போயிட்டு ஜாப் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து அப்ராட் போயிட்டு நீங்கள் ஜாப் செய்வதற்கும் மேலும் வந்து இப்போது அப்ராட் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே, thank you.